இயக்குனர் மாரி செல்வராஜ் என்ன எம்எல்ஏவா, எம்பியா, அமைச்சரா? அவருக்கு என்னங்க வேலை அங்க? தென் மாவட்டத்தில் மழை பெய்கிறது, உதயநிதி ஸ்டாலின் களத்தில் ஆய்வு செய்கிறார், மாரி செல்வராஜ் என்ன பக்கத்துல நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு சங்கிகள் வந்து கடும் கோபம். என்ன இவரை இவர் இவரை வச்சு ஒரு படம் இயக்கி இருக்கிறாருன்னு உடனே இவரை வந்து அவர் பக்கத்துல நிப்பாட்டிப்பாரா, இவர் வந்து இது பண்ணுவாரா அப்படின்லாம் சங்கிகள் வந்து சமூக வலைதளங்களில் கொந்தளிக்கிறார்கள். ரைட்டா? இப்ப நம்ம வந்து சில அடிப்படையிலான கேள்விகள் எல்லாம் கேட்க வேண்டியிருக்கிறது. அது என்னென்ன கேள்வி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து மாரி செல்வராஜ் வந்து அங்க அவரோடு நின்னாரே அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? பிரியங்கா சோப்ராவை மோடி, நான் வந்து வீடியோவுக்குள்ள அதை வந்து பேசுறேன், வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. இப்போ மாரி செல்வராஜ் வந்து இயக்குனர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர் வந்து இப்போ சென்னை பெருமழை பெய்தது, சென்னையில மாரி செல்வராஜை கூட்டிட்டு யாரும் போகல. அங்க தென் மாவட்டத்துல மாரி செல்வராஜ் அது அவருடைய சொந்த பகுதி, அவருடைய மாவட்டம். அப்போ அவர் அங்க பிறந்து வளர்ந்தவர். அப்போ அவர் அந்த களத்துல நிவாரணப் பணிகளில் உடன் நிற்கிறார். ஒரு சாதாரண தன்னார்வலர்கள் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி அவர் ஒரு தன்னார்வலர், அந்த பகுதியை சேர்ந்தவர். அவர் டைரக்டர் ஆனதுனால எல்லாருக்கும் தெரியுது, அவரு கூட நிற்கிறார், அந்த பகுதிகளை பற்றி அவருக்கு தெரியும். அப்போ அவர் கூட இருக்கிறாரு, அது ஒரு உதவி. சரிதா? இப்ப இதுக்கே நீங்க இவ்வளவு கொந்தளிக்கிறீங்களே. அதானி அதானின்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த அதானி அதானி என்ற நபரை கூட்டிக் கொண்டு நீங்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் போனீர்கள். யாரு? These Narendra Damodar Das, honourable prime minister of India. அவர் வந்து அதானியை கூப்பிட்டு கொண்டு வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போகின்ற பொழுது யாரு கூடங்க? வெளியுறவுத்துறை அமைச்சர் கூட போகணும், போக மாட்டார். ரைட்டா? அல்லது வர்த்தகம் தொடர்பாக ஏதாவது பேசணும்னா வணிக வர்த்தகத்துறை அமைச்சர்கள்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் கிடையாது. எல்லாமே இவரே தான் பேசுவார். ட்ரெயினுக்கு கொடியை சுற்றி தொடங்கி வைக்கணுமா பிரதமர் தான், வெளிநாட்டுக்கு போயிட்டு பேசிட்டு வரணுமா பிரதமர் தான், எல்லைக்கு போகணுமா பிரதமர் தான், எல்லாமே இவர் தாங்க. ரைட், அது நமக்கு தெரிஞ்சது, அதை விட்டுருங்க. இப்படி வெளிநாட்டிற்கு போகின்ற பொழுது வெளியுறவுத்துறை அமைச்சரை அழைத்து செல்லாமல் அதானியை அழைத்து சென்ற நரேந்திர தாமோதர தாஸை ஆதரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டத்திற்கு மாரி செல்வராஜா கூட வச்சுட்டு ஏன் நிவாரணப் பணிகள்ல ஈடுபட்டீங்கன்னு கேட்கறதுக்கு என்ன கிடையாது, ஒரு பர்சன்டேஜ் கூட அருகதை கிடையாது. ஏன் அப்படின்னா இப்ப மாரி செல்வராஜ் யாரும் கிடையாது, அதானியும் கிடையாது, உதயநிதி ஸ்டாலின் மோடியும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் போய் அங்க முதலீடுகளை பெறுவதற்கும் போகல. கண்ணீரில் நிற்கக்கூடிய மக்களுக்கு களத்தில் நின்று உதவ சென்றார்கள். யார் வேணாலும் போலாம். இப்ப அண்ணாமலை போலாமா? தாராளம் போலாம். ஆனா அண்ணாமலை எங்க இருக்கிறாரு? திருப்பி யாத்திரையை தொடங்கி இருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், தென் மாவட்டத்துல மழை, தென் மாவட்ட மக்கள் இப்பொழுதாவது சிந்தித்து பார்க்க வேண்டும். தென் மாவட்டத்துல ஒரு சில பகுதிகளில் பாஜகவுக்கும் அண்ணாமலைக்கும் அப்படியே சிலர் வந்து அப்படியே ஃபயர் விடுறதெல்லாம் தெரியும் நமக்கு. நான் என்ன கேட்கிறேன், இப்ப அண்ணாமலை அங்க வந்திருக்கலாம்ல, களத்தில் நிக்கலாம்ல? இல்ல. இப்ப களத்தில் நிற்கிற மாரி செல்வராஜ வந்து களத்தில் நிற்கிற உதயநிதி ஸ்டாலினை பார்த்து இத்தனை கேள்விகள் கேட்கக்கூடிய நீங்கள் ஏன் தம்பி அண்ணாமலை அங்க வரலன்னு கேட்கணும், கேட்கல. இப்ப இது போகக்கூடாதா தப்பா அப்படின்னா எந்த அரசியல் அதிகாரத்தையும் அங்கே என்ன செய்யல, யாரும் துஷ்பிரயோகம் செய்யல. எல்லாரும் களத்தில் நின்று உதவி செய்யறாங்க, அவரும் கூட நிற்கிறார். இதுக்கு ஏன் உங்களுக்கு இவ்வளவு ஆத்திரமும் கோபமும் வருகிறது? ஒன்று. சரி, அவர் அதானி இல்லை, இவர் வந்து மோடியும் அல்லன்னு சொன்னேன். இப்போ ஒரு செய்தி உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். டெல்லியில விவசாயிகள் கடுமையான போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முன்னாடி நடந்துச்சுல, நியர்லி டூ இயர்ஸ் கடும் வெயில், பனி, மழை, நிறைய விவசாயிகள் மாண்டு போனார்கள். ஒரு நான்கு விவசாயிகளை கார் ஏற்றி உத்தரப்பிரதேசத்துல கொன்னாங்க. அதெல்லாம் அதெல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கட்டும், எதுனாலும் பாரத் மாதா கி ஜெய் தான், தேசபக்திக்குள்ளதான், இதெல்லாமே தேசபக்திக்குள்ள கொண்டு வந்துருவானுவோம், ரைட் இருக்கட்டும். இந்த விவசாயிகளை சந்திக்க மோடி ஒரு நாள் நேர்ல போல. நம்ம இந்திய ஒன்றியத்துடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸ் இந்த விவசாயிகளை சந்திக்கவில்லை. ஆனா அப்போ வந்து வெளிநாட்டுக்கு போறார், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளுக்கு அவர் போகிறார். இது நான் வந்து நான் சொல்ற செய்தி இல்லைங்க, வந்த செய்தி ஒன் இந்தியா ஊடகத்துல வந்த செய்தி அப்படியே வாசிக்கிறேன், என்னுடைய கருத்தல்ல. அரசு முறை பயணத்திற்கு நடுவே நடிகை பிரியங்கா சோப்ராவை சந்தித்த மோடி, சர்ச்சையாகும் வைரல் படம் அப்படின்னு ஒண்ணு போடுறாங்க. நாற்பது நாட்களாக டெல்லியில் போராடிய விவசாயிகளை சந்திக்க மறுத்த பிரதமர் மோடி ஜெர்மனியில் அரசு முறை சுற்றுப்பயணமாக சென்ற போது அங்கே நடிகை பிரியங்கா சோப்ராவை சந்தித்து பேசியுள்ளது பல்வேறு விமர்சனங்களையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. வர்த்தகம், முதலீடு மற்றும் பொருளாதார உறவுகளை மேம்படுத்தும் நோக்கத்தில் பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா, பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளுக்கெல்லாம் போனார். அதெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. எல்லாத்தையும் எழுதிட்டு அந்த போட்டோவும் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல பாருங்க, இதுதான் அந்த போட்டோ, நடிகை பிரியங்கா சோப்ரா மோடியை வெளிநாட்டில் சந்தித்த போட்டோ. அதெல்லாம் போட்டுட்டு இதை இந்த விவசாயிகள் போராட்டத்தெல்லாம் சந்திக்க நேரம் இல்லை. அப்போ விவசாயிகள் நிர்வாணமாகவே ஓடினார்கள் டெல்லியில். இவங்களெல்லாம் போய் நேரில் சந்திக்க இந்த பிரதமருக்கு நேரம் இல்லை. ஆனால் ஜெர்மனியில் இன்று பிரியங்கா சோப்ராவுடன் பிரதமர் சந்தித்து பேசியுள்ளார். இதை மகிழ்ச்சியோடு பிரியங்கா சோப்ரா தனது சமூக வலைத்தள பக்கங்களில் பகிர்ந்துள்ளார். எதேச்சையாக நேரம் கிடைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதுல வந்திருக்க செய்திங்க. இப்ப அடுத்து அவங்க கேட்கறாங்க, ஏன்பா டெல்லியில விவசாயிகளை சந்திக்க நேரம் இல்லை, நீங்க ஜெர்மனில இந்த நடிகையெல்லாம் சந்திக்க உங்களுக்கு நேரம் இருக்கிறதா என்று ஒரு சர்ச்சையும் விமர்சனமும் ஏற்பட்டதாக ஒன் இந்தியா குறிப்பிடுகிறது. நிற்க, இப்போ நம்ம திருப்பி இங்க வருவோம். இப்படி யாரையும் சந்திச்சு பேசல அவர், ரைட்? அவர் களத்தில் நிற்கிறார் உதயநிதி ஸ்டாலின். உங்களுக்கு என்னடா என்ன பிரச்சனை, என்னன்னு இப்ப இதற்கு அவர் போகலாமா, யாரு mari selvaraj இதற்கு போகலாமா அப்படின்னு கேட்கிறீங்கல்ல. நாடாளுமன்ற புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை நீங்கள் திறக்கிறீர்கள். புதிய நாடாளுமன்ற கட்டிடத்திற்கு இந்த நாட்டினுடைய முதல் ஃபர்ஸ்ட் சிட்டிசன் இல்லையா, நம்முடைய ஹானரபிள் பிரசிடென்ட் மரியாதைக்குரிய திரௌபதி முர்மு அவர்கள், அவருக்கு அழைப்பு இல்லை. நீங்க அவரை கூப்பிட்டுருக்கணும்ல, அவரை கூப்பிட்டீங்களா? அவரை கூப்பிடல. ஆனா மாறாக எல்லா சாமியாரையும் கூட்டு வச்சீங்க. நீங்க நாடாளுமன்றத்திற்குள் ஏன் குடியரசுத் தலைவரை அழைக்கவில்லை, சாமியார்களை அழைத்து வந்தீர்களே என்ற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லை. ஆனா இங்க பாதிக்கப்பட்ட மக்களோடு பெருமழை வெள்ளத்தில் நிவாரணப் பணிகளில் அந்த பகுதியைச் சேர்ந்தவர் என்ற முறையில அன்பு சகோதரர் தோழர் மாரி செல்வராஜ் உடன் நின்றா உங்களுக்கு வருது கோபம். நல்லா இருக்க, சூப்பர். ஏன் கோபம் வருதுன்னு எங்களுக்கும் புரியுது ராசா, அவ்வளவு புரியாமலா இருக்கிறோம் நாங்க, எல்லாம் தெரியுது. ம் அதான் தெரியுது. நாங்க இப்போ இன்னும் சில போட்டோஸ்லாம் இருக்குது, கேட்க வேண்டாம், பேசினா அது என் தரத்திற்கு உங்க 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 போட்டோ தான். உங்க நான் சொல்றது வலதுசாரிகள், பாஜக, அதெல்லாம் நான் எடுத்து ஒன்று ஒன்றையா கேட்டேன்னா அது நல்லா இருக்காது. அதனால நான் இதோட நிப்பாட்டிக்கிறேன். ரைட்டா? அல்ல ஒரு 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 பணிகளை கூட இருந்து செய்ய பாருங்க, அல்லது என்ன செய்யுங்க, சும்மா இருங்க. இவர் ஏன் போனார், அவர் ஏன் போனார், இவர் எப்படி ஆணையிடலாம் அப்படின்னா, இலங்கை அரசு சொல்லியதே என்ன சொல்லிச்சு, அங்க இருக்கக்கூடிய ஒரு மின் திட்டத்தை அதானிக்கு கொடுக்க சொல்லி மோடி அழுத்தம் தந்தார் என்று இலங்கை சொல்லியது. அப்படி பிசினஸ் விஷயமா போனாங்களா ரெண்டு பேரும்? அதானிக்கு சாதகமாக அதானிக்கு தேவையான உதவிகளை செய்கிறார் மோடிங்கிற எத்தனை குற்றச்சாட்டு, எவ்வளவு சர்ச்சைகள் இலங்கை வரைக்கும் சொல்லிட்டான், பக்கத்து நாடு. அந்த மாதிரிலாம் அவர் பிசினஸ் பேசலாம் கூட்டு போல, அந்த பகுதியை சேர்ந்தவர். ரைட்? இப்போ ஏன் இதை சொல்றேன்னா, இவங்களுக்கு எப்பவுமே இந்த ரெட்டை நாக்கு அப்படிம்பார்கள் இல்லையா இந்த கூட்டத்துக்கெல்லாம். ஆனால் இவன்லாம் நம்மளை கேள்வி கேட்பான். இன்னைக்கு காலைல அந்த வீடியோ மீண்டும் வைரலாச்சு. இங்கே இப்போ ஜி ஃபைவ் ஆப்பில் ஒரு ஓடிடி தளத்தில் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குது, வீரப்பன் அவர்களை பற்றிய ஒரு டாக்குமெண்ட்ரி. அன்பு நம்பர் ஜெயச்சந்திரன் ஹாசினி அவர்கள் அதில் பணியாற்றிருக்கார். அவருடைய எழுத்தில் வடிவந்தது, அது வந்து வந்திருக்கிறது. அவருக்கு முதல்ல வாழ்த்துக்கள். இப்போ அதில் வந்து நம்முடைய நக்கீரன் கோபாலண்ணன் போய் எடுத்துட்டு வந்தாங்களா அது பேட்டி, அதெல்லாம் அதில் அவங்களுடைய பெர்மிஷன் வாங்கி லீகலாக அதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அந்த வீடியோலாம் இப்போ வைரல் ஆகுது திருப்பி. எனக்கு இதில் ரெண்டு கேள்வி வந்துச்சுங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இவங்க எப்படி இருக்காங்க எல்லாரும், இந்த டீம் மொத்தம் எப்படி இருக்குங்கிறதுக்கு பாருங்க. ஒரு சின்ன வீடியோ இருக்கு, முதல்ல நீங்கள் அந்த வீடியோவை பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பாருங்க, இவர்கள் எப்படிலாம் இந்த நாக்கெல்லாம் மாற்றி மாற்றி பேசுறதுல இந்த கூட்டம் மொத்த கூட்டமும் சிறப்பு வாய்ந்தவர்கள் உங்களுக்கு புரியும். நீங்கள் அந்த வீடியோவை பாருங்க.
கொண்டிருக்கிறது என்றால், இலங்கை தமிழர்களை பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல விடாமல் விடுதலை புலிகள் அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு வலுக்கட்டாயமாக ராணுவத்திற்கு முன்னால் அவர்களை ஒரு கேடயமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
கிடைக்கும் போர் அங்கே நடக்கும். போராட்டமும் அரசியலும் இந்த மண்ணில் தான் நடக்க வேண்டும். அதற்கு வழி இங்கே இலை மலர்ந்தால் அங்கே ஈழம் மலரும்.
பார்த்துட்டீங்களா? நான் வீரப்பனை பத்தி திருப்பி பேசுறேன். இப்ப இந்த வீடியோல என்ன பேசியிருக்கிறாங்க? மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லையா? போராளி குழுக்களை பற்றி அவர்களுடைய கருத்து என்னவா இருக்கு? அவங்க தான் மக்களை கொன்னாங்க, மக்களை அவங்க தான் பிடிச்சு வச்சிருந்தாங்க, அவங்க தான் கேடயமா பயன்படுத்தினாங்க, அவரை பிடிச்சிட்டு வந்து தூக்கில போடணும் இல்லையா? மேதகுவை அழைத்து வந்து தூக்கிலிட வேண்டும் என்று சொன்னார். எப்ப? இறுதிக்கட்ட போர் நடந்த போது அம்மையார் ஜெயலலிதா இறுதிக்கட்ட போர் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் புலிகளினுடைய ஆட்டம் தலைவிரித்து ஆடுகிறது என்று சொன்னவர் ஜெயலலிதா. நளினியினுடைய மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் குறைத்த போது புலிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இவர் ஆதரவாக செயல்படுகிறார், இது பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கும் செயல் என்று சொன்னவர் ஜெயலலிதா. ரைட்டா? அப்ப நளினியுடைய மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்தவர் கலைஞர், அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் ஜெயலலிதா. புலிகள் பொதுமக்களை தமிழர்களை கேடயமாக பயன்படுத்தினார்கள், இலங்கை ராணுவம் கொல்லல, அவங்கள புலிகள் தான் கொன்னார்கள் என்று சொன்னவர் ஜெயலலிதா. புலிகளினுடைய நடமாட்டம் தமிழ்நாட்டில் அதிகரித்து விட்டது என்று சொல்லி அதற்காக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று டெல்லிக்கு போய் பேசியவர் ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதாவை சீமான் என்ன பேசினாரு பாத்தீங்கல்ல? இலை மலர்ந்தால் ஈழம் மலரும். எங்க இருந்து மலரும்? ஒரு இடத்துல ஜெயலலிதா அவர்கள் மேதகுவியோ போராளி குழுக்களையோ பாராட்டி பேசிய ஒண்ணு கொடுத்துருங்க பார்ப்போம். ஒண்ணு, ஒரு இடத்துலயாவது, ஒரே ஒரு இடத்துலயாவது போராளி குழுக்களை பற்றி கலைஞர் நெகட்டிவா இவங்க சொன்னாங்கல்ல, பிடிச்சிட்டு வந்து தூக்கல ஏத்தணும், அப்படி இப்படி இப்படி பேசணும், ஒன்ன காட்டிடுங்க பார்ப்போம். அப்ப இப்படி எதையுமே பேசாத கலைஞர் இவர்களுக்கு தமிழின விரோதி, வெளிப்படையா எல்லாத்தையும் கூட்டு வந்து தூக்கில போட்டு கொல்லி, இவனுங்க தான் எல்லாரையும் கொல்றான்னு சொன்ன ஜெயலலிதா ஈழத்தாய். இதை ஏன்னு கேட்டா நம்மளை திட்டுவான், ஏய் திமுக அவனே இவனேன்னு. நான் என்ன சொல்ல, அறிவோட சிந்திங்க அந்த கேள்விக்கு. யாரு வேணாலும் சொல்லட்டும், பெரியார் சொன்னதை விட்டுருங்க, உன் பகுத்தறிவுக்கு எது சரிங்கிறதுக்குள்ள அது பெரியாரை விட்டுருங்க. வள்ளுவரை ஏத்துக்கிறீங்கல்ல, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பீங்கிற மாதிரி சீமான் சொன்னாலும் அந்த கேள்வியை கேளுங்க. எப்படி ஜெயலலிதாவை ஆதரித்தீர்கள்? இந்த கேள்வி கடைசி வரைக்கும் கூட இருக்காது. அப்போ பிளான்டு திமுக எதிர்ப்பு பிரதானம், அதை வச்சுக்கணும். அதுக்கு என்னெல்லாம் சொல்லணும்? அப்ப ஈழ பிரச்சனையை கையில வச்சுக்கிட்டு அதுக்கு ஜெயலலிதா தான் ஃபுல் அத்தாரிட்டிங்கிற மாதிரி திடீர்னு ஒரே நாள்ல எப்படி அத்தாரிட்டியா மாறுவாரு? சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப வீரப்பனுக்கும் வந்துட்டு இதுக்கும் வரேன். இப்ப வீரப்பன் விஷயத்துல வீரப்பன் தெளிவா பேசுறாரு, நக்கீரன்ல அது வீடியோ எல்லாம் இருக்கு. என்ன சொல்றாரு? அது காப்பிரைட் இஷ்யூங்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு இங்க ப்ளே பண்ண முடியாது. என்ன சொல்றாரு அதுல?
ஜெயலலிதா அம்மாவை அவர் கடுமையாக விமர்சிக்கிறார். ரைட்டா? வாச்சாத்தியில பழங்குடியின கிராமத்திற்குள் புகுந்து, வாச்சாத்திக்குள் புகுந்து அன்றைய ஜெயலலிதா ஆட்சியில் காவல்துறை அடிச்ச கொட்டம் அராஜகத்தை அவர் சொல்றாரு. கடுமையா ஜெயலலிதா அம்மாவை விமர்சிக்கிறார். கலைஞரை பாராட்டுறார். சீமான் என்னுடைய இனக்காவலன் வீரப்பன் என்று சொல்லுவார். தன்னுடைய இனக்காவலன், தமிழின காவலன் வீரப்பன் என்று சொல்லிவிட்டு அந்த இனக்காவலனான வீரப்பனை சுட்டு கொன்ற ஜெயலலிதா அவர்களை வாழ்க என்று வாழ்த்துவார், வாழ்த்தினார். அந்த இனக்காவலன் வீரப்பன் ஜெயலலிதா மீது கடுமையாக விமர்சனம் வைத்தார். அந்த இனக்காவலனாக சீமான் சொல்லுகின்ற வீரப்பன் ஜெயலலிதாவால் பழங்குடியின தமிழ் சமூக பெண்கள், தாய் தமிழ் உறவுகள், அந்த தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சமூகத்து நம்முடைய அக்கா தங்கைகள் எவ்வளவெல்லாம் அல்லல் பட்டார்கள், பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டார்கள் என்பதை வீரப்பன் பதிவு செய்திருக்கிறார் வீடியோ ஆதாரத்தோட. ஆனாலும் பாருங்க, ஜெயலலிதா வாழ்க. ரைட்டா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். விடுதலை புலிகளையும் போராளி குழுக்களையும் ஜெயலலிதா கடுமையா பேசியிருக்கிறார். அவங்கள அட்டி அவங்கள அட்டைக்கு ஒடுக்கணும், பிரபாகரனை தூக்கில போடணும், அவங்க தான் எல்லா அட்டுழியமும் பண்ணவர்கள் என்று ஜெயலலிதா பேசியிருக்கிறார். இதுக்கும் வீடியோ ஆதாரம் இருக்கு. இந்த ரெண்டுக்குமே வீடியோ ஆதாரம் இருக்குது. ஆனாலும் ஜெயலலிதா ஈழத்தாய். இப்போ வீடியோ ஆதாரமே இல்லை, எந்த வீடியோ ஆதாரம் இல்லை, ஒரு ஒரு வாய்ஸ் நோட்டு கூட கிடையாது. எதுக்கு? மேதகு சொல்லுவாரு, கலைஞருக்கு அவர் வந்து எப்பவுமே எங்களுக்கு எதிரிதான்னு மேதகு சொன்னாராம். யார்கிட்ட சொன்னாரு? என்ன ஆதாரம் இருக்கு? அப்போ மொத்தமே சில நிமிடங்கள் சந்தித்த சந்திப்பை வச்சுக்கிட்டு அதை சொன்னாரு இதை சொன்னாரு, நீங்க எல்லாத்தையும் அடிப்படை ஆதாரமே இல்லாமல் நீங்கள் சொல்லுவீர்கள். ம் இங்க ஆதாரத்தோடு இருக்கும், வீடியோவோட இருக்கும். ஆனா அதை பத்தி பேச முடியாது. கொடுத்த அசைன்மெண்ட்டை கரெக்டாக செஞ்சிடணும். கொடுத்த அசைன்மெண்ட் என்ன உங்களுக்கு? அன்னைக்கு ஈழத்தாயின்னு ஜெயலலிதாவை சொல்லணும், ஜெயலலிதா வாழ்த்தணும், வாழ்த்திடணும். அது வரைக்கும் என்ன பேசணும்? ஒரு ஒரே ஒரு தமிழன் இருந்திருந்தா இப்படி நடக்குமான்னு கேட்டோம். ஓபிஎஸ் வந்த போது ஐயா தமிழர் வந்துட்டாரு அப்படின்னு உடனே அது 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 அப்புறம் எடப்பாடி வந்தோன்னா ஐயா அதான் தமிழர் வந்துட்டாருன்னா அது தமிழராக பிறந்தவரெல்லாம் தமிழர்கள் இல்லைன்னு அப்படி மாற்றி விட்டிடணும். அப்ப எதுக்கு சொல்றேன்னா, அவங்க எப்படி மாரி செல்வராஜுக்கு ஒரு நியாயம், அதானிக்கு ஒரு நியாயம், பிரியங்கா சோப்ராவுக்கு ஒரு நியாயங்கிற மாதிரி வைக்கிறாங்களே, அந்த மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் ஒன்று, நோக்கம் ஒன்று தான், ஒரே நோக்கம் தான். அது எஸ், தமிழ்நாடு எந்த இடத்துலையும் வளர்ந்துடக்கூடாது. அது வளர் திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு வளர்ச்சி அடையும். அது வளர்ச்சி அடைஞ்சிட்டா திமுக வளர்ச்சி அடைந்து விட்டது என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால் திமுக வலிமை பெற்றுவிடும். அதை புரிய வச்சிடக்கூடாது. அப்போ எதையாவது என்ன செய்யணும்? இல்லாத பொல்லாத வதந்திகளை பரப்பிக்கிட்டே இருக்கணும். ஆதாரங்கள் இருக்கின்றன. வீரப்பன் பேசியதற்கும் ஜெயலலிதா பேசியதற்கும் நீங்கள் ஏதேனும் ஒரே ஒரு ஆதாரத்தை வைங்க.
ரைட், இது இவர்களுக்கு வைக்கக்கூடிய கேள்வி, அது சங்கிகளுக்கு வைத்த கேள்வி. காலையில் ஒரு வீடியோ போட்டேன், ரைட், அதில் வந்து என்னங்க தொண்ணூத்தி ரெண்டு பேர் சஸ்பெண்ட் ஆங்கன்னு பேசினேன். இப்போ இன்னும் கொஞ்சம் பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள். இப்போ ஒரே நாடு ஒரே கட்சிங்கிற இடத்துக்கு பாஜக நகர்ந்துருச்சு. இனி எதிர்கட்சிகளே கிடையாது. ஜெயிச்சுட்டு நீங்க ஜெயிச்சு போனாலும் வேஸ்ட், பாராளுமன்றத்தில் போய் நீங்க பேசுற எதையும் அவங்க காது கொடுத்து கேட்க போறது இல்லைங்கிற இடத்துக்கு பாஜக நகர்த்தி விட்டது இந்திய ஜனநாயகத்தை. இந்த ஆபத்தான காலகட்டத்தில் இருக்கிறோம். நீங்க எந்த கட்சியாகவும் இருங்க, உங்களுக்கு யாரையும் பிடிக்கட்டும் பிடிக்காம போட்டும், ஆனால் கொஞ்சம் சுயா சுயமாக சிந்திங்க. இந்திய ஜனநாயகம் பேராபத்தில் இருக்கிறது. எதிர்கட்சிகளே இல்லாமல் போவது என்பது பேராபத்து. இந்த மாதிரியான நேரத்துல இதெல்லாம் மாற்றுவதற்கு, இந்த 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 எம்பிக்கள் சஸ்பெண்ட் இஷ்யூ இதெல்லாத்தையும் மடைமாற்றுவதற்கு இவர்கள் இங்கு ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இந்த மாரி செல்வராஜை நோக்கி குறிவைப்பது. அதில் நாம் தெளிவாக இருப்போம், கவனமாக இருப்போம், ஒன்றுபட்டு நிற்போம். தமிழ்நாட்டை இந்த இரண்டு கூட்டத்திடமிருந்தும் காப்போம் என்று சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் என்றும் உங்களோடு நிற்பேன். செந்தில். நன்றி.